ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி வந்து அரோராவோட ஃப்ரெண்டு வந்திருந்தாங்கல்ல, அவங்கள பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க. அரோரா ரொம்ப பயந்துட்டே இருந்தாங்களா, ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் திட்டுவாங்க, அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன இருக்குது பயப்படுறதுக்கு? இப்போது எல்லார் ஃபேமிலியிலேருந்து வரும்போதும் அவங்கெல்லாம் வந்து என்ன தப்பு பண்ணியிருந்தாங்க, எப்படி கேம் ஆடுறாங்க, அது அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த அம்மா வந்து ரொம்ப ஓவராக வந்து பயப்பட்டுட்டு இருந்தாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியா வந்து என்கிட்ட சொல்கிறாங்க, என் ஃப்ரெண்டு வந்து உங்களை ஏதாவது சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்குங்கன்னு சொல்லிட்டு. ஸோ பாரு வந்து நினைக்கிறாங்க, என்ன அவ என்ன சொன்ன என்னன்னு சொல்லிட்டு இப்போ பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் என்னன்னு நம்மளுக்கு தானே தெரியும், நம்ம வந்து லைவில் எவ்வளவோ பார்த்துருக்கோம். ஸோ பாரு வெளியே போய் பார்க்கும்போது தான் தெரியும், அடிப்பா இப்படியெல்லாம் வந்து என்ன பேசியிருக்கியான்னு சொல்லிட்டு. ஸோ அரோரா பேசுகிற மாதிரி கெட்ட வார்த்தை அந்த வீட்டில் மற்ற யாருமே யூஸ் பண்ணதே கிடையாதுன்னு சொல்லலாம். பாவம் பாருக்கு தான் வந்து தெரியல அவள் வந்து என்ன பேசியிருக்கா, ஏன் இதுக்கு வந்து சாரி கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்க வந்து அட்வான்ஸாக வந்து சாரி கேட்டிருக்காங்க ரியா. இதெல்லாம் வந்து யார்கிட்ட பாரு சொல்லிட்டு இருக்காங்கன்னா, அமித் அண்டு சாந்திரா. ஸோ அமித்து சாந்திரா சொல்கிறாங்க, விஜி கூட அப்படி தான் ஒரு மாதிரி சர்க்காஸ்டிக்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க, எனக்கு பிடிக்கல அவங்க பேசுனதே. ஆமாம், சாந்திராவும் அதான் சொல்கிறாங்க, என்னையும் உன்னையும் பார்த்து ரொம்ப ஓவராக வந்து நக்கல் மாதிரி தான் வந்து விஜி பேசிகிட்டு இருந்தா. அமித்தும் அதை எக்ரி பண்ணுறாரு, ஆமாம் எனக்கு விஜி பேசுனது சுத்தமாக பிடிக்கல, ரியாவும் ஒரு மாதிரி ஆட்டிடியூட் மாதிரி தான் வந்து பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கும் அப்படி தான் தோணுச்சு. விஜிலாம் வந்து ஏதோ பிக் பாஸ் வின்னரான மாதிரி தான் வந்து ஒரு ஆட்டிடியூடு காமிச்சாங்க. ரியாலாம் வந்து வந்த உடனே கிளம்பிட்டாங்க. இன்னொன்று, இவங்க சப்போர்ட் பண்ணுறதுல யார், அரோராலாம் ஒரு ஆள், அவள் என்ன பண்ணுறான்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி கனி வந்து அப்படியே பாய்சன் பாட்டில், அது அவங்கள வந்து நல்லவங்கன்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க.